அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நான் SANGAI ABDUL AZEES என்று குறிப்பிடுறேன் இல்லையா, அதில் சிலருக்கு சில கருத்து வேறுபாடு வரக்கூடும். சங்கை என்று நான் குறிப்பிடுவது என்னுடைய ஊர் பெயர் சங்கரன் பந்தல், அதை சுருக்கி SANGAI ABDUL AZEES என்று குறிப்பிடுகிறேன். இதை தெளிவாக புரிந்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்வோம். இஸ்லாம் கூறும் மண்ணறை வாழ்க்கை பாகம் நான்கு, பாம்புகள் தரும் வேதனைகளை பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக, இறந்தவனிடத்தில் நன்மைகள் ஏதும் இருக்கிறதா என்று பார்க்கப்படும். அவனிடத்தில் எந்த நன்மையும் இல்லாமல் நல்லுபதேசங்களை மறுத்தவனாக அவன் இருந்தால், அதாவது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்தெந்த உபதேசங்கள் செய்திருக்கிறார்களோ எது நல்லது என்று அவைகளை மறுத்தவனாக அவன் இருந்தால் பயத்தால் அவன் நடுங்கி கொண்டிருப்பான். கடுமையான பயத்தால நடுங்கி கொண்டிருப்பான். மண்ணறையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு முறையாக பதில் ஏதும் கூற மாட்டான். இதனால் அவனுடைய எலும்புகள் உடையும் அளவிற்கு அவனுக்கு மண்ணறையில் நெருக்கடிகள் தரப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி? மண்ணறையில் இறைமறுப்பாளனின் தலைபுறமாக நன்மை ஏதும் இருக்கிறதா என்று பார்க்கப்படும். ஆனால் அங்கு எதுவும் இருக்காது. அவனது கால்களிடத்தில் நன்மை ஏதும் இருக்கிறதா என்றும் பார்க்கப்படும். ஆனால் அங்கும் எந்த நன்மையும் இருக்காது. எனவே அவன் திடுக்கிட்டு பயந்தவனாக உட்காருவான். உங்களுடன் இருந்த இந்த மனிதர் குறித்து நீ என்ன கூறிக்கொண்டிருந்தாய் என்று அவனிடம் வினாவப்படும். யாரை பற்றி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவர்களுடைய போதனைகளை பற்றி. அதற்கு அவன், மக்கள் எதை எதையோ கூறிக்கொண்டிருப்பதை நான் கேட்டிருந்தேன், அவர்கள் கூறியதை போல் நானும் கூறிக்கொண்டிருந்தேன்.
அவ்வளவுதான்னு சொல்லுவான். எனக்கு ஒன்றும் தெரியாது, மக்கள்லாம் என்ன சொன்னாங்களோ எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி தான் நானும் அதை நான் உள்வாங்கி என்ன விஷயம் ஏது என்று கேட்டு அதை முழுமையாக நம்பி அதன்படி நான் செயல்படவில்லை. அப்போ அலட்சியப்படுத்திய ஒருத்தவனாக என்ன அவன் வாழ்ந்திருக்கிறான். உலக வாழ்க்கையை மிஸ்யூஸ் செய்தவன் வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட ஒருவன். அதற்கு மலக்குகள் சொல்கிறாங்க, நீ உண்மை தான் கூறுற, பொய் இல்லைப்பா, நீ சொன்னது உண்மைதான், இப்படிதான் நீ வாழ்ந்தாய், இப்படியே மரணித்தாய், இவ்வாறு அல்லாஹ் நாடினால் நீ எழுப்பப்படுவாய் என்று அவனிடம் கூறப்படும். அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடொன்று பின்னிக் கொள்ளும் அளவிற்கு மண்ணறை அவனை நெருக்கும். இதை பற்றி தான் அல்லாஹ் கூறுகிறான், எனது போதனையை புறக்க புறக்கணிப்பவனுக்கு, குர்ஆன் மூலம் நான் வழங்கினேன் போதனைகள், அவைகளை புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு, அவனை கியாமத்து நாளில் குருடனாக எழுப்புவோம் என்று அல்லாஹ் சொல்வதாக அதை விளக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் தப்ரானி பாகம் மூணு பக்கம் நூற்றி அஞ்சு. அப்போ எனது போதனையை புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு, அவனை கியாம நாளில் குருடனாக எழுப்புவோம் என்று கூறக்கூடிய அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தி இருபதாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. அது இந்த சம்பவத்தை குறித்தான் இடம்பெற்றது என்று விளக்கி நமக்கு கூறுகிறார்கள். அப்போ நெருக்கடியான வாழ்க்கை என்றால் எது என்றும் உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல்லாஹ்வும் அவனது தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று பதில் கூறுகிறார்கள். இறை மறுப்பாளன் அவனுடைய மண்ணறையில் வேதனை செய்யப்படுவதை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. இறை மறுப்பாளர்களை அவர்களுடைய இறைவன் வேதனை செய்யப்படுவதை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. எனது உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அந்த அல்லாஹுவின் மீது ஆணையாக அவனுக்கு எதிராக தொன்னூற்றி ஒன்பது பாம்புகள் சாட்டப்படும். அவனுக்கு எதிராக நூற்றுல ஒன்று கம்மியா தொன்னூற்று ஒன்பது பாம்புகள் அவன் மீது சாட்டப்படும். அந்த பாம்புகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு பாம்புகளுக்கும் ஏழு ஏழு தலைகள் இருக்கும். ஒரு பாம்புக்கு ஏழு தலை இருக்குமா? ஆறு தலை அஞ்சு தலைலாம் இங்கே சொல்லி வச்சுருப்பாங்க கட்டுக்கதைகள். என்ன இது மறுமையில், இது மண்ணறையில் என்ன ஏழு தலை உள்ள பாம்பு.
ஏழு தலைகள் இருக்கும் மறுமை நாள் வரை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இன்னைக்கு நம்ம மரணிச்சா இனி எப்போ யுகமுடிவு நாள் ஏற்பட்டு நம்மளை மீண்டும் எழுப்பப்படுவோமோ அதுவரை என்ன, ஒவ்வொரு பாம்புகளுக்கும் ஏழு தலைகள் இருக்கும். மறுமை நாள் வரை அவனுடைய உடம்பில் விஷக்காற்றை அவைகள் ஊதி கொண்டும் அவனை தீண்டி கொண்டும் கடிச்சுக்கிட்டும் அந்த வா காற்றை விஷ காற்றை அவன் மீது ஊதி கொண்டும் என்ன உராய்ந்து கொண்டும் நெருக்கி அப்படியே கட்டி உராய்ந்து கொண்டும் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னது அபி ஆலா ஆறாயிரத்தி ஐநூற்றி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நெருப்பு வீடு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகள் அதிகமான இடைஞ்சல்களை கொடுத்தார்கள். இவர்களின் மண்ணறைகளை அல்லாஹ் நெருப்பால் நிரப்புவானாக என்று இவர்களுக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்துள்ளார்கள். தீயவர்களுக்கு இப்படி ஒரு தண்டனையை தரப்படலாம் என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அஹ்ஸாப் அரபு குலங்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு தாக்க வந்த அகல் போரின் போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எதிரிகளுடைய வீடுகளையும் புதை குழிகளையும் நெருப்பால் நிரப்புவானாக, அவர்கள் சூரியன் மறையும் நேரம் வரை நடு தொழுகையான அசர் தொழுகையிலிருந்து நம்முடைய கவனத்தை திருப்பி விட்டார்கள் என்று கூறினார்கள். அசர் தொழு விடாம தொலை விடாம ஆக்கி இந்த அளவுக்கு லேட் பண்ணிட்டாங்க, அந்த பாவிகள் கூடிய நிலை இதுவாகட்டும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்கிறாங்க. இதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் இரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நரகம் காட்டப்ப காட்டப்பட்டு அச்சுறுத்தப்படுவான். மரணித்தவன் கெட்டவனாக இருந்தால் அவனுடைய கண்ணின் முன்னால் நரகம் கொண்டு வந்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கப்படும் இருக்கும் காட்டப்பட்டு கொண்டே இருக்கும் இல்லையா? அவன் செல்லவிருக்கும் நரகத்தை பார்த்து பயந்து கொண்டே நிம்மதியின்றி மண்ணறை வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பான். அதற்காக காட்டப்படுது. மறுமையில் கேள்விகளுக்கெல்லாம் முடிஞ்சு எந்த நரகத்துக்கு நம்ம போக போகிறோமோ அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அந்த நரகத்தை கொண்டு வந்து காட்டி காட்டி பயமுறுத்தி கொண்டே அவனுடைய நாட்கள் சென்று கொண்டிருக்கும். அந்த பயத்திலேயே அவன் உழன்று கொண்டிருப்பான் என்பதுதான் அந்த செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். இறந்து போன பிற்பாடு மண்ணறையில் நம்ம இருக்கும்போது நம்மளுடைய தங்குமிடம் என்று குறிப்பிடுவது எதை?
மறுமையில் கேள்விக்கு உலகம் அழிக்கப்பட்டு இன்னொரு உலகம் அல்லாஹ் படைப்பானே. அப்போ நமக்கு கேள்வி கணக்கெல்லாம் முடித்து விசாரணை முடிஞ்சு நம்ம எந்த இடத்துல போய் தங்க போகிறோமோ அந்த இடம் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அவருக்கு காலையிலும் மாலையிலும் காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும், அவர் நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகிற வரை இதுவே, அதாவது இந்த கபரே உன்னுடைய தங்குமிடம் என்று கூறப்படும். அந்த ம மன்னரை வாழ்க்கையில் அவன் எந்த இடத்துல வச்சு விசாரணை செஞ்சப்பட்டு அந்த இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோ, அந்த உலகம் அடித்து விசாரணை நடைபெறக்கூடிய அந்த நாள் வர வரல இங்கே தான் நீ இருக்கணும் என்று அவனுக்கு சொல்லப்படும். இதை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் கெட்டவன் கை சேதம் அடைய வேண்டும் என்பதற்காக சொர்க்கம் அவனுக்கு முன்னால் காட்டப்படும். அதை பார்த்து பார்த்து கை சேதப்பட்டு கொண்டே மன்னரை வாழ்வை கழிப்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறுகிறார்கள், சொர்க்கத்தின் வாசலை இவனுக்கு திறந்து காட்டுங்கள் என்று கூறப்படும். சொர்க்க சொர்க்கத்தின் வாசல் அவனை நோக்கி திறக்கப்படும். அப்போது அல்லாவிற்கு நீ கட்டுப்பட்டு நடந்திருந்தால், அல்லாவுக்கு கட்டுப்பட்டு உலகத்தில் நீ வாழ்ந்திருந்தால் இதுதான் அல்லாஹ் உனக்கு தயார் செய்த இடமாக ஆகி இருக்கும் என்றும் கூறப்படும். அவன் மேலும் கை சேதத்தை நஷ்டத்தையும் உணர்வான். ஆஹா, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம இழந்துட்டோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம், அதனால் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம கிடைக்க போகிறோம், நல்லதாக நான் வாழ்ந்திருந்தால் இப்படிப்பட்ட சுகபோகமான வாழ்க்கையை நம்ம கண்டுக்கலாமே என்பதை அவனுக்கு உணரும் விதத்தில் அதை காட்டப்படுது. பிறகு இவனுக்கு நரகத்தின் வாசலை திறந்து விடுங்கள் என்று கூறப்படும். அவனை நோக்கி நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படும். இதுதான் உனது இடம், அல்லாஹ் உனக்கு தயார் செய்ததும் இதுதான் என்று அவனிடம் சொல்லப்படும். அதாவது மறுமையில் கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சு எந்த இடத்துக்கு அவன் போக போகிறானோ அந்த இடத்த காட்டி, இதுதான்டாப்பா நீ போகிற இடம் பார்த்துக்க அப்படின்னு அவனுக்கு காட்டப்படும். அப்போது அவன் மேன்மேலும் கை சேதத்தையும் நஷ்டத்தையும் அவன் உணர்ந்து கவலைப்படுவான். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் தப்ரானி பாகம் மூணு பக்கம் நூற்றி அஞ்சு. இது போன்ற ஏராளமான செய்திகள் என்ன நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை பற்றியும் தெல்ல தெளிவாக நமக்கு அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்து விட்டார்கள். சரியா? சொல்லி தந்து அதனுடைய காலம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தாண்டி விட்டன. அதன் பிறகு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலும் என்ன, இப்போ என் போன்றவர்கள் அறுபது வயதை தாண்டி விட்டார்கள். இதை செவியேறக்கூடியவர்கள் உங்களுடைய வயதுகளையும் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள்.
இப்போ நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சு பாருங்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே, அவர்கள் மரணிப்பதற்கு முன்னாலே அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்தி விட்டான். அப்படி தெளிவுபட்ட படுத்தப்பட்ட அந்த செய்தியை இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் எத்தனை வருடங்களை நம்ம கழித்து விட்டோம் என்பதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து, இவைகளில் இந்த உலக வாழ்க்கை எதற்காக நமக்கு வழங்கப்பட்டது என்பதை பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா? இந்த உலக வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழ்ந்து இருக்கிறோம் அப்படின்னு இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். இங்கே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லப்பட்ட இந்த மன்னர வாழ்க்கையில் சொல்லப்பட்டக்கூடிய காரியங்களையும் பக்கத்தில் வைத்து சிந்தித்து பாருங்கள். இந்த தருணத்தில் நம்மளுடைய வாழ்க்கை நாம் என்ன நிலைக்கு ஆளாக போகிறோம்? இப்போ இதில் ரெண்டு இடங்களை சொல்லப்பட்டிருக்க, இதில் அந்த இடத்துக்குரியதாக நம்ம வாழ்க்கை அமையுமா அல்லது இந்த இடத்துக்குரிய வாழ்க்கையாக நமது வாழ்க்கை அமையுமா என்பதை நாமே உணர்ந்து கொள்ளலாம். இதுக்கு மேலே யாரும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, ஏழுகள் எழுதி முடித்தாச்சு. அப்படிப்பட்ட அந்த செய்திகளை நாம தான் சீர்தூக்கி பார்க்கணும், நாம தான் சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய வாழ்க்கை இரவு கடந்து விட்டோம், தூங்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். காலையில் எந்திரிக்கிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே நேற்றைய வாழ்க்கை எதை நோக்கி இருந்தது, அதில் என்னென்ன தவறுகள் இருந்தன, இன்றைய வாழ்க்கை எதை நோக்கி இருக்க வேண்டும், ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து கொஞ்சம் சிந்திக்கணும். கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும், கவலைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம முக்கியமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விஷயம். மறுமை வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கை, அங்கே யாரும் நமக்கு இல்லை, அது நிரந்தர வாழ்க்கை. இங்கே ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்குள்ளார மிஞ்சி மிஞ்சி போனால் இங்கே நூறை தாண்ட முடியுமா என்ன? அறுபது எழுபதுலேயே போய் சேர்ந்துருவோம். அல்லாஹ் நாடினால் என்ன அவன் நாடியவர்களுக்கு கூடுதலான வாழ்க்கையை தருவான். அந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பலனும் கிடையாது, அதிகமான கஷ்டம்தான் இல்லையா? உடல் தளர்ந்து போயிடும், என்ன நடக்க முடியாது, உட்கார முடியாது, நம்ம காரியங்களை நம்மளே செஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் ஒன்று ஒன்றையும் நம்ம நினச்சி நாமளே நொந்து நூலாக போயிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அதிகமான வாழ்நாள் கொடுக்கப்பட்டா இருக்கும். எனவே அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா காரியங்களும் நாமளே செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையிலேயே நமக்கு அல்லாஹ் மரணத்தை வழங்கினால் அதுதான் சிறந்த மரணம். அதை அல்லாட்ட கேட்போம் நம்ம, இன்ஷா அல்லாஹ். தள்ளாத வயது வரை என்னை வைக்காத, என்னுடைய காரியங்களை நானே நடத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு தெம்பும் திடாக்கியமும் சரியான சிந்தனையும் இருக்கும்போதே, நல்ல வட உடல் வலுவாக இருக்கும்போதே என்ன என்னை கைப்பற்றி கொள்ளல்லா அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம கேட்போம். அதற்கு முன்னால் நிச்சயமாக இந்த மண்ணறை வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை தெளிவாக சிந்தித்து அவன் எதை தேர்வு செய்கிறான் என்பதை முடிவு செய்து கொள்ளத்தக்க ஒரு நிலைமையை அவனுக்குள்ள உருவாக்கும். அந்த அடிப்படையில் தயவு செய்து உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களையும் மறுமை வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களையும், அது மறைவான விஷயங்கள், அதனால் அதை தெளிவாக நம்ம படித்து உணர்ந்து கொண்டால்தான் அதற்கு உரிய வாழ்க்கையை பாக்கி இருக்கிற நம்முடைய வாழ்நாளை நம்ம அதில் கவனம் செலுத்த முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாவிடம் உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் கேட்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thank you very much. ஜிசாக்கல்லா ஹைரா. இனி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அடுத்தடுத்த காணொலிகளை தொடராக காண்போம். நன்றி.